Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம கங்கா இருந்துட்டு உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு சாரதா கிட்ட சொல்ல போறாங்க, இங்க பாருங்கம்மா விஜய் வந்துட்டாரு, அவர்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுமா, கத்தாத அவங்க கிட்ட போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்லவும், சாரதா இருந்துட்டு இங்க பாருடி, எனக்கு பேச தெரியும், எனக்கு பேச கத்துக் கொடுக்காத நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்டேயே கத்தி பேசுற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்தா கங்கா இருந்துட்டு ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி கிட்ட விஜய் வந்துட்டாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. நம்ம காவேரி பயங்கரமான சந்தோஷத்தோட வெளியே ஓடி வராங்க. விஜயை பார்த்தா நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஆனா நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கேஷுவலா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, நீங்க பண்ணிருக்கிறது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னத்த பண்ண நான், எதுக்காக இப்ப நியாயமானு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாரு. நடிக்க வந்த பொண்ணுகிட்ட நீங்க ஒரு புள்ளைய கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்கவும் விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க கேட்கற கேள்வி தப்பான கேள்விங்க அத்தை. நானும் காவேரியும் மனசார புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க மனசார புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்தோம். அது நான் அன்னைக்கு வெளியே போக சொன்னது கூட அவளுக்கு சர்ப்ரைஸ், பெருசா சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னா அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாத்துலயும் குட்டியை குழப்பி விட்டுட்டீங்க. நீங்க மட்டும் வராம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா காவேரிக்கு அன்னைக்கு எவ்வளவு பெரிய சர்ப்ரைஸா இருந்திருக்கும். நான் விளையாட்டுத்தனமா பண்ணது இவ்வளோ விபரீதமா முடியும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டீங்க, நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட சொல்லவும், சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, நீங்க என்னதான் நியாயத்தை சொன்னாலும் தப்பு தப்பு தானே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பொண்ணை நான் விட்டுட்டு போயிருந்தாதான் நீங்க இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். நான் தான் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ தூரம் உங்ககிட்ட கெஞ்சுறேன், ஆனா நீங்க காவேரியை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இதுல என்ன நியாயம்? நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் நான் கேட்டிருக்கணும், நியாயமே இல்லாம கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் சாரதாவும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. விஜய் சொல்றதும் கொஞ்சம் நியாயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு நம்ம நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. உங்க பாட்டி வந்துட்டு காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்லி 2 நாளா பிரச்சனை பண்ணிட்டு போனாங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் பயங்கரமான ஷாக். என்ன சொல்றீங்க, நான் பாட்டி கிட்ட அந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நீங்க சொன்னதை தான் சொல்லி அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட சொல்லி எங்க கிட்ட பிரச்சனை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்லிடுறாங்க. இங்க பாரு காவேரி, நீ தான் வேணும்னு சொல்லிட்டு இப்பவும் நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீ இப்பவே என் வீட்டுக்கு வா காவேரி, ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா, குமரன், நிவின், யமுனா இருந்துட்டு இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா பாட்டின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா விஜய் கூட காவேரியை அனுப்பி வைக்கிறதுக்கு சம்மதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கூட்டிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன உடனேயே பயங்கர ஷாக்கு நம்ம பாட்டி இருந்துட்டு. பாட்டி இருந்துட்டு, என்னடா விஜய் காவேரியை கூட்டிட்டு வந்திருக்க, அவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புக்கா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க பாட்டி, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, எதுக்காக காவேரி வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வந்தீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, என்கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு பாட்டி கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம பாட்டி பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றதுனே தெரியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னடா விஜய் சொல்ற, இவ சண்டை போட்டாலாமா, போயிட்டு போயிட்டு டிவோர்ஸ் பேப்பர் தான் கொடுத்துட்டு வரேன்னு என்கிட்ட சொன்னா, அது கூட வேண்டாம்னு நான் தான் சொன்னேன், ஆனா இவ கேட்காம விஜய் வாழ்க்கையில இனிமே காவேரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு திரியிறாரா உங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை பத்தி நம்ம பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி பிரெக்னண்டா இருக்கிறத விஷயத்தையும் நம்ம பாட்டி கிட்ட சொல்லிடுறாங்க. பாட்டியும் தாத்தாவும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.